சாய் அப்பா மீது உண்மையான பக்தி இருந்தால் முழுமையாக கேட்டு ஒரு லைக் செய்யவும். என் குழந்தையே, இன்னும் கொஞ்ச நேரம் என்னோடு இரு. உன் மனசு அவ்வளவு நாளா சுமந்து வைத்திருக்கிற பாரத்தை இப்ப கொஞ்சம் கீழே வைக்கலாம். நீ எல்லாத்தையும் உன்னாலேயே தாங்கணும்னு நினைச்சு பழகிட்ட. யாரையும் நம்பக்கூடாதுன்னு நீ முடிவெடுத்த நாள் முதல் உன் சுமை இரட்டிப்பா ஆகிடுச்சு. நம்பிக்கை இல்லாம வாழறது கஷ்டம். ஆனா நம்பிக்கையோட ஏமாற்றம் அடையிறது அதை விட வலி. அந்த வலிய நீ அனுபவிச்சிருக்க. அதனாலதான் இன்னும் நீ எச்சரிக்கையா இருக்க. ஆனா கேள், உன் மனசு முழுசா மூடப்பட்டா அதுக்குள்ள ஒளி வராது. நீ கதவை முழுசா திறக்க வேண்டாம். சின்னதா ஒரு இடைவெளி விட்டாலே போதும். அந்த இடைவெளி வழியா நான் வருவேன். நீ பல நேரம் நான் நல்லவனா இருந்தேனான்னு உன்னையே சந்தேகப்பட்டிருக்க. மற்றவர்களின் நடத்தை பார்த்து உன் மனச மாற்றிக்க வேண்டாம். உண்மை எப்போதும் அமைதியா இருக்கும், சத்தம் போடாது. நீ அமைதியா இருந்தாலும் உன் மதிப்பு குறைஞ்சிராது. உன் அமைதிதான் உன் ஆழம். நீ சில நேரம் முன்னாடி இருந்த நீ இப்போ இல்லன்னு உணர்ந்திருப்ப. அது இழப்பு கிடையாது, அது வளர்ச்சி. நீ மாறிட்ட, அதனாலதான் இன்னும் தாங்கிக்கிட்டு இருக்க. முன்னாடி இருந்த நீ இப்போ இருந்திருந்தா இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்ட. நீ இப்போ இருக்கிற நீ உன் வாழ்க்கைக்கு தேவையான வடிவம். நீ உன்னை அவ்வளவு எளிதா பழி சொல்லிக்காத. உன்னால முடியாத நாளிலும் நீ எழுந்ததே ஒரு சாதனைதான். நீ எல்லா நாளும் வெற்றி பெற வேண்டியதில்லை. ஆனா நீ கைவிடாம இருக்கணும், அது போதும். நீ யாருக்காகவும் உன் உண்மைய குறைச்சுக்காத. உன்னை புரிஞ்சுக்க முடியாதவன் உன் வாழ்க்கையில நீடிக்க வேண்டியவன் அல்ல. நீ இழந்த விஷயங்கள் உனக்கு பொருத்தமில்லாததால் போயிருக்கலாம். அதை புரிஞ்சுக்க காலம் எடுக்கும். புரிஞ்ச நாளில் வலி இருக்காது, நிம்மதிதான் இருக்கும். நீ இப்போ எதிர்பார்ப்பு இல்லாம வாழ கற்றுக்கிட்டா அதுதான் உன் பெரிய சுதந்திரம். எதிர்பார்ப்பு மனசுக்குள் சுமையா மாறும், நம்பிக்கை மனசுக்குள் ஒளியா இருக்கும். இந்த இரண்டுக்கும் வித்தியாசம் உனக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிருக்கும். நீ இவ்வளவு நாளா எதையோ தேடின, ஆனா உண்மையில நீ தேடியது அமைதிதான். அமைதி வெளியில் கிடைக்காது, உள்ளுக்குள்ளதான் இருக்கும். அத நீ மற்றவர்களிடம் தேடியதால தவிச்சிருக்க. இப்போ நீ உன்னோடு இருக்க கற்றுக்கிட்டா அமைதி உன்னை தேடி வரும். நீ தனியாக உட்கார்ந்து எதுவும் செய்யாமல் சும்மா இருந்த நாள்கள் வீணானது கிடையாது. அந்த மௌனம்தான் உன்னை மீண்டும் உருவாக்குது. உலகம் எப்போதும் உன்னை வேகமா ஓடச் சொல்லும். ஆனா வாழ்க்கை சில நேரம் நிறுத்தி மூச்சு விடச் சொல்வது. நீ நிறுத்தப்பட்ட நாளில் உன் மதிப்பு குறைந்ததில்லை, அன்றுதான் உன் திசை சரியாக்கப்பட்டது. நீ உன்னை ஒப்பிடறத நிறுத்தும் நாளில் உன் வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும்.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நேரம். உன்னுடைய நேரம் தவறவிடப்படாது. நீ தாமதம்னு நினைக்கிற இடத்துல நான் உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். சில விஷயங்கள் உன் கைக்கு சீக்கிரம் வந்திருந்தா நீ உடைஞ்சிருப்ப. அதனாலதான் நான் காத்திருக்கிறேன். நீ தயாரான பிறகுதான் நான் கொடுக்கிறேன். நீ இப்போ இந்த வார்த்தைகளை கேட்கிற அளவுக்கு நீ வளர்ந்திருக்க. அதனாலதான் இது உனக்கு புரியுது. முன்னாடி இருந்த நீ இத கேட்டா புரியாது. இப்போ இருக்கிற நீ அமைதியாக ஏற்றுக்குற. அதுவே உன் மாற்றம். இன்னும் கொஞ்சம் என்னோடு இரு. உன் மனசு முழுசா சாந்தமாகும் வரை நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஓம் சாய்ராம். நீ எங்கே போனாலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன். நல்லதே நடக்கும்.